உம்மத்தினுடைய தௌபா எப்படி தெரியுங்களா? பல விதங்கள்ல இருக்குது தௌபா. இஸ்திக்ஃபார் செய்வது, மனமுருகி துவா செய்வது, கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவது. இப்படி ஒரு தௌபாவை சொன்னார்கள். அந்நதுமு தௌபத்தும். கவலைப்பட்டா அது ஒரு தௌபா. ஒரு பாவத்தை செஞ்சுட்டு இப்படி செஞ்சுட்டோமே அப்படின்னு கவலைப்படுறோம்ல, அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அதையும் தௌபாவாக ஆக்கினான். அது உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பாக ஆக்கினான் என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு 300 வருடங்களுக்கு பின் கிடைத்த தௌபா இந்த உம்மத்துக்கு ஒரு சில வினாடிகளில் கிடைக்கின்றது என்றால், இந்த உம்மத்து நாம் என்ன சிறப்பை பெற்றிருக்கின்றோம் நபிகளாரால் என்பதை இந்த உம்மத் ஒவ்வொரு கணமும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சிந்திக்க வேண்டுமா இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் மிக உயர்வான இடத்திலே வைத்தான். வரஃபஅனா லக திக்ரக், உன்னுடைய புகழை நாம் மேலோங்க செய்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த மேலோங்க செய்த புகழை பேசுவதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க, யா அல்லாஹ் உன்னை என்ன செய்யணும், நான் பார்க்கணும் உன்னை. ரப்பி அரினி அன்துர் இலைக். திருக்குர்ஆனில் இந்த வரலாறுகள் பதியப்படுகின்றது. யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்கணும். அல்லாஹ் என்ன நீங்கள சொல்றான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னான்? காலன் தரானி, மூசாவே நீங்கள் என்னை பார்க்க முடியாது, அறவே பார்க்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். மூசா கலீமுல்லா, அல்லாஹுவோடு பேசுகின்ற நபி. அவருடைய சிறப்பு பட்டமே என்னதாங்க, அல்லாஹ் அதிகமா பேசுவார். பேசி பேசி கடைசியில் என்ன கேட்டார்? யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்க வேண்டுமே என்று கேட்டார். அல்லாஹ் சொல்லிட்டான், லன் தரானி, உங்களால கண்டிப்பா பார்க்க முடியாது அப்படின்னு. இல்ல நான் பார்க்கணும் அப்படின்னாங்க. அப்படியா, இந்த மலையின் மீது என்னுடைய பேரொளியின் ஒரு துளியை நான் வெளிப்படுத்துகின்றேன். இந்த மலையின் மீது, அந்த மலையை பார்த்துக் கொள்ளுங்கள். என்னை பார்க்க வேண்டும் என்றால் இந்த மலையிலே என்னுடைய பெரும் ஜோதியிலிருந்து ஒரு துகளை நான் வெளிப்படுத்துகின்றேன். அல்லாஹ் வெளிப்படுத்தினான். அந்த மலையிலே தன்னுடைய பேர் நூறிலிருந்து ஒரு துளியை வெளிப்படுத்தினான். மலை சுக்கு நூறாய் போனது என்று திருக்குர்ஆன் சொல்லுகின்றது. அந்த கணம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுந்தார்கள். அல்லாஹ்வினுடைய ஒளியினுடைய ஒரு துளியை அவர்களால் அந்த பவரை தாங்கிக் கொள்ள முடியாமல் அல்லாஹ்வோடு பேசிய நபி, ஆனால் அல்லாஹ் சொல்லிவிட்டான் அல்லவா, உங்களால் பார்க்க முடியாது. மயக்கமுற்று கீழே விழுந்தார்கள். மயக்கத்திலிருந்து எழுந்தவங்க சொன்னாங்க, யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறேன், நீ பார்க்க முடியாதுன்னு சொன்ன, நான் அதோட விட்டுருக்கணும், பார்க்கணும்னு ஆசைப்பட்டு என்னாச்சு? மலை சுக்கு நூறாகியது, நான் மயக்கமுற்று விழுந்தேன். இது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஏற்பட்ட நிலை. வாங்க, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஏற்பட்டுச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கணும்னு கேட்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய நபி அல்லாஹ் யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்க வேண்டும் என்று கேட்கவில்லை. கவலையோடு படுத்திருந்தார்கள். ஹஜ்ரத் உம்மு ஹானி ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டிலே என்ன கவலை? அன்னை ஹதீஜா நாயகி அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். தங்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிபும் வஃபாத்தாகி விட்டார். தொடர்ந்து தனக்கு தூணாக இருந்த இரண்டு மனிதர்கள் போன போது அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனம் உடைந்தது. இப்படி எனக்கு ஆதரவாக இருப்பவர்கள் எல்லாம் போய்க் கொண்டிருக்கின்றார்கள் என்று கவலையோடு உறங்கிக் கொண்டிருந்த நபியை அல்லாஹ் தட்டி எழுப்பினான் ஜிப்ரீலை கொண்டு. நபியை எழுந்திருங்கள், எழுந்திருங்கள், செல்லலாம். எங்கே செல்லுவது? நபி கேட்கல அல்லாட்ட, உங்களை பார்க்க வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் அல்லாஹ் என்று நபி கேட்கலை. ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு நபியை எழுப்பினான் அல்லாஹ். 7 வானங்களை கடந்து தன்னை பார்ப்பதற்காக நபியை அல்லாஹ்வே அழைத்துக் கொண்டான். எவ்வளவு பெரிய சிறப்புங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. எந்த நபிக்கும் கிடைக்காத சிறப்பு. எந்த நபியும் அல்லாஹ்வை நேரடியாக இந்த உலகத்திலே பார்த்ததில்லை. அப்படி கேட்ட நபியும் அல்லாஹ்வினுடைய ஒரு துளி நூலையும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் நம்முடைய நபிக்கு அல்லாஹ் செய்த சிறப்பு என்ன? தூங்கி இருந்த நபியை தட்டி எழுப்பி 7 வானங்களை கடந்து வாருங்கள் என்னுடைய ஹபீபே வாருங்கள் என்று தன்னோடு நேருக்கு நேராக ஒரு துளி ஒளியை, தன்னுடைய ஒளியினுடைய ஒரு பகுதியை காட்டவில்லை அல்லாஹ், தன்னுடைய ஒளியின் முழுவதுமாக அல்லாஹ் காட்டினான். அதுதான் அற்புதமான மெஹராஜினுடைய இரவு. மெஹராஜினுடைய இரவுல அல்லாஹ் முழுவதுமாக தன்னுடைய ஒளியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டினான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை. எவ்வளவு சிறப்பு நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிந்திக்க வேண்டும். அந்த உயர்வை நம்முடைய உள்ளத்தை கொண்டு வர வேண்டும். நம்முடைய நபி நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்பதை ஒவ்வொரு கணமும் நாம் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன்ட்ட போய் சொல்லுங்க, இந்த மார்க்கத்தை பற்றி ஃபிரௌனிடம் போய் கூறுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன துஆ செஞ்சாங்க?
ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் பலம் வேண்டும். ஃபிரௌனை சந்திப்பதற்கு எனக்கு கொஞ்சம் பலம் வேண்டும். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, என்னுடைய உள்ளத்தை நீ விரிவாக்கித்தா. வயஸ்ஸிர் லி அம்ரி, என்னுடைய காரியங்களை லேசாக்கித்தா. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி வஜஅல் லி வஸீரன் மின் அஹ்லி. அந்த வசனங்கள் தொடர்ந்து சொல்லும். என்ன சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம்? ஃபிரௌன்ட்ட போறேன், எனக்கு நெஞ்சத்தை விரிவாக்கித்தா, என்னுடைய நாவில் இருக்கின்ற முடிச்சுகளை அவிழ்த்து விடு, நான் ஃபிரௌனோடு போய் பேசுவதற்கு எனக்கு துணையாக.